அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நொய் அரிசி உப்புமா செய்ய போகிறோம். இட்லி தோசை இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா இருந்துச்சு. தக்காளி தொக்கோடு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தேவையானது வந்து சீரகம், துவரம் பருப்பு, மிளகு ஒவ்வொரு ஸ்பூன் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகட்டும். நம்ம வந்து ஒரு கப் அரிசி, நொய் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஊற்ற போகிறோம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம உப்புமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கல் உப்பும் சேர்த்தா நல்ல உப்பு பிடிக்கும். நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறத வந்து அரைச்சி அந்த பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது தண்ணி கொதிச்சதும் நொய் ஆட் பண்ண போகிறோம். ஒரு விசில் வந்துடுச்சு. இப்போ நெய் ஆட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம நொய் அரிசி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி தொக்கோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.